கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஸ்ய வீரியவான் தர்மஜ்ஞச்ச கிருதஜ்ஞச்ச சத்யவாக்கியோ திருடவ்ரதா. இந்த ஸ்லோகம் வால்மீகி ராமாயணத்தின் தொடக்கத்தில் உள்ளது. நாரதர் வால்மீகியினுடைய ஆசிரமத்துக்கு எழுந்தருளுகிறார். அங்கே வால்மீகி அவரை பல கேள்விகள் கேட்டார். இவ்வுலகத்தில் யார் குணசாலி, யார் வீரமுடையவர், யார் தர்மம் அறிந்தவர் என்று பல கேள்விகள். அதற்கு நாரதர் பதில் கூறும்போது, ராமனே சிறந்த வீரன், ராமனே சுசீலன், ராமனே தர்மம் அறிந்தவன் என் அனைத்துக்கும் ராமனையே பதிலாக கூறினார். இக்ஷ்வாகு வம்ச பிரபவ ராமோ நாம ஜனைஸ்ருதா என்று வால்மீகி ராமாயணத்தில் ஸ்லோகம். சூரியகுலத்தில் பிறந்தவன், இக்ஷ்வாகு வம்சத்திலே தோன்றியவன் மகாவீரனான ராமன். ராஜாராமன்னு கொண்டாடுகிறோம், கோதண்டராமன் என்று போற்றுகிறோம். அந்த ராமனுக்கேத்த சீடனாய் அவருக்கேத்த பக்தனாக இருந்தவர் ஹனுமான். இவர்கள் இருவரையும் நாம் பல திருக்கோயில்களில் தரிசித்து வருகிறோம். அந்த வரிசையில் புத்தகரம் என்னும் ஊர் கும்பகோணம் மயிலாடுதுறை மார்க்கத்தில் உள்ளது. அங்கே ஸ்ரீ பக்த ஆஞ்சநேய சுவாமி எழுந்தருளியுள்ளார். சிறிய திருக்கோயில், ஒரே ஒரு சன்னிதானம்தான் உள்ளது. நாங்கள் இரவு பொழுதில் சென்றபடியால் அது ஒரு தனிய அழகாக இருந்தது. இதோ பக்தியோடும் பணிவோடும் ஆஞ்சநேயர் கூப்பிய கைகளோடு எழுந்தருளி உள்ளார். அஞ்சலி ஹஸ்தம்னு சொல்லுகிறோம், பத்த ஹஸ்தம், நமஸ்காரத்தையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். பத்தாஞ்சலி புட்டாகிருஷ்டாக நமயித்தேவ வாதினஹா என்று ஒரு பிரமாண வாக்கியம் உண்டு. வைகுந்தத்தில் இருக்கும் நித்தியசூரிகளோ அல்லது பரம சாத்விகர்களான ஸ்வேதத்வீப வாசிகளோ இவர்களெல்லாம் எப்போதும் கையை கூப்பிக்கொண்டே இருப்பார்களாம். நான் எனக்குரியவன் அல்லன், நான் சுதந்திரன் அல்லன், பெருமானே உன்னுடைய சொத்து. அதைத்தான் ஆஞ்சநேயரும் இங்கு கூறிக்கொண்டிருக்கிறார். இவருடைய உதவியால் தான் ராமனே சிறந்த ராவணனோடே யுத்தம் பண்ணி முடித்தான். இந்த ஆஞ்சநேய சுவாமியினுடைய அருள் இருக்குமானால் நம் காரியங்களெல்லாம் சித்தி அடையும்.
இப்போது நாம் வால்மீகி ராமாயணத்தில் 108வது சர்க்கத்தை பார்க்க போகிறோம். இதில் ராவணன் முடிந்து போகிறான். கடந்த நாள் 107வது சர்க்கத்தினுடைய கடைசி பகுதியில் இருந்தோம். ராமன் என்ன அம்புகளை விட்டாலும் ராவணனுடைய தலை கொய்யப்பட்டு கீழே விழுகிறது. ஆனால் மறுபடியும் மறுபடியும் முளைத்து விடுகிறது. ராவணஸ்ய சிரோச்சிந்தன் ஸ்ரீமன் ஜுவலித குண்டலம் தச்சிரப் பதிதம் பூமௌ திருஷ்டம் லோகைஸ்திரிபிஸ்ததா. அனைவரும் பார்த்திருக்கும் போது ஒரு தலை அருந்து கீழே விழுகிறது. ஆனால் மறுபடியும் முளைக்கிறது. த்விதீயம் ராவண சிரச்சின்னம் சம்யதி சாயகைஹி சின்னமாத்திரம் ச சச்சீருஷம் புனரேவ பிரதிருஷ்யதே. பார்த்த தேவர்களுக்கெல்லாம் வியப்பு, ராமனுக்கே வியப்பு. நாம் ஓரொரு தலையாக வெட்டுகிறோம், அதெப்படி திரும்ப முளைக்கிறது? மாரீச்சோ நிகதோ யைஸ்து கரோயைஸ்து சதூஷணஹ. ராமன் சிந்திக்கிறார், எந்த ஒரு அம்பு மாரீச்சனை முடித்ததோ, பெரும் அரக்கன் அல்லவா, கரதூஷணாதிகளை அழித்ததோ, வாலியையே ஓர் அம்பு முடித்ததோ, அந்த அம்புகள் எதற்காக இவனிடத்தில் வீணாகின்றன? ராவணோபி ததஹ க்ருத்தஹ ரதஸ்தோ ராட்சசேஸ்வரஹ கதா முசலவருஷேண ராமம் பிரத்யர்தயத் ரணே. தன் பெருத்த தேரில் அமர்ந்து கொண்ட ராவணன் புத்துணர்ச்சியோடே வரிசையாக புது புது தலைகளை பெற்று உலக்கையாலும் மற்றும் ஆயுதங்களாலும் வருஷித்தான், ராமனை அடித்தான். தேவதானவ யக்ஷாணாம் பிசாச்ச உரக ரக்ஷசாம் பஷ்யதாம் தன் மகத்யுத்தம் சர்வராத்திரம் அவர்த்தத. அன்று இரவு பொழுது நீண்டு கொண்டே போயிற்று. சண்டை நிற்கவில்லை. இரவில் தானே அரக்கனுக்கு பலம். அவ்வரக்கனும் தான் பலங்கொண்ட மட்டும் அடித்தான். ராவணத்தை எதிர்த்திருந்து தானும் போர் புரிந்தார். இரவு முழுவதும் போர் நடந்தது. மெதுவே மாதலி, ராமனின் தேரோட்டி, இந்திரன் அனுப்பி வைத்த தேரோட்டி, அவன் ராமனுக்கு உணர்த்துகிறான், ராமா, இந்த விளையாட்டுச் சண்டை போதும், நேரம் வந்துவிட்டது, ராவணன் அழிய வேண்டும். அவரிடத்தில் மாதலி எடுத்து கூறுகிறார், சுரவர ரதசாரதிர் மகாத்மா ரண ரத ராம ரணரதராம முவாச்ச வாக்கியமாசு. சுரர்களுக்கெல்லாம் தலைவனான இந்திரன், அவன் தேரோட்டியான மாதலி நன்கு சண்டை போட வேணுங்கிற ஆசையோடு இருந்த ராமனுக்கு இப்படி உரைக்கிறார். இனி 108வது சர்க்கத்தை அடைகிறோம். இதில் தான் ராவணன் மாண்டு விழுகிறான். அத சம்ஸ்மாரயாமாச மாதலி ராகவந்ததா அஜானன்னிவ கிம்பீர துவமேவ மனுவர்த்தசே. ராமா, என்ன ஒன்னும் தெரியாதவனைப் போலே விளையாட்டு சண்டை போட்டு கொண்டிருக்கிறாய்.
நீ அவனை அழிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. விசிருஜாஸ்மை வதாய துவமஸ்திரம் பைதாமகம் பிரபோ. பிதாமகரான பிரம்மா கொடுத்திருக்கிற அஸ்திரம் உன்னிடத்தில் இருக்கு, பிரம்மாஸ்திரத்தை விடு, அது ஒன்றுதான் இவனை அழிக்கும். எம் தஸ்மை பிரதமம் பிராதாத் அகஸ்தியா பகவான் ரிஷிஹி. பிதாமகரான பிரம்மாவனுடைய அஸ்திரம், அவர் மந்திரம் உனக்கு அகஸ்தியர் தானே உபதேசித்து அந்த அஸ்திரத்தை கொடுத்தார், அந்த அஸ்திரத்தை இவன் பேரில் செலுத்து. ராமனும் தான் முடிவெடுத்து கொண்டார். அஸ்திரத்தை கையில் எடுக்கிறார். எஸ்ய வாஜேஷு பவனஹ பலே பாவக பாஸ்கரோ சரீரம் ஆகாசமயம். எந்த ஒரு அஸ்திரத்தை பார்த்தாலே அதன் பெருமை புரியுமோ பிரம்மாஸ்திரத்தை எடுத்தார். ஆகாசமயமான சரீரம், மேருமலை மந்தர பர்வத்தை போன்ற வடிவுடையது. அதன் வேகம் காற்றை காட்டிலும் வேகம். ஜாஜ்வல்யமானம் வபுஷா சுபுங்கம் ஹேமபூஷிதம். தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்டது, கூர்மையான முனை படைத்தது. தேஜசா சர்வபூதானாம் கிருதம் பாஸ்கர வர்ச்சசம். அதனுடைய தேஜஸ் ஒளியை பார்த்தால் சூரியனே இருண்டு போய்விடுவார். அப்படிப்பட்ட ஆயுதத்தை எடுத்துட்டார். அதன் சக்தி எப்படி தெரியுமா? துவாராணாம் பரிகாணாஞ்ச கிரீணாஞ்சாபி பேதனம். மலையை கூட பிளந்து விடும், கடலை கூட வத்தளித்து விடும். நானா ருதிரதிக்தாங்கம் மேதோதிக்தம் சுதாருணம் அபிமந்திர ததோ ராமஹ தம் மகேஷும் மகாபலஹ. அந்த நீண்ட அத்திரத்தை ராமன் மந்திரத்தை உச்சாரணம் செய்தார். சரியாக தன்னுடைய வில்லில் பூட்டுகிறார். வேத புரோக்தேன விதினா சந்ததே கார்முகே பலி. தன்னுடைய கார்முகம் வில், அதுல பலமான ராமன் வில்லில் வைத்து பொருத்தினார். தஸ்மின் சந்தீயமானேது ராகவேண சரோத்தமே சர்வபூதானி சந்திரேசுகு சுச்சசாலச்ச வசுந்தரா. பூமியில் உள்ளவர்களெல்லாம் பயந்து போய் பார்க்க, ஆகாசத்தில் தேவர்களெல்லாம் எதிர்பார்க்க, மெதுவே பூமி நடுங்க. சவிசிஷ்டோ மகாவேகா சரீராந்தகர பரஹ பிபேத ஹிருதயம் தஸ்ய ராவணஸ்ய துராத்மனஹ. தன் காதுவரை ராமன் நாண இழுத்தான், அனைவரையும் வேண்டிக் கொண்டான், வேகமாக அம்பை விடுத்தான். அது வாயுவேக மனோவேகத்திலே போய் ராவணனுடைய நெஞ்சை தைத்து பிளந்தது. ஹா என்கிற சத்தத்தோடே ராவணன் தேரிலிருந்து கீழே விழுகிறான். ருதிராக்தச வேகேன சரீராந்தகர சரஹ சசரோ ராவணம் ஹத்வா ருதிராத்ர கிருதச்சவிஹி கிருதகர்மா நிபிருதவத்ச தூணீம் புனராவிசத்து. அது போய் செய்ய வேண்டிய வேலையை முடித்து விட்டு திரும்ப ராமனுடைய அம்புரா துணியோ வந்து அடைந்தது. தம் திருஷ்டுவா பதிதம் பூமௌ ஹதசேஷா நிசாச்சராக. இப்படி தங்கள் தலைவன் கீழே விழுந்தான். இனி ராவணன் இல்லை, ஒரு பெரும் பலம் ஓய்ந்தது, சக்தி அழிந்தது. இனி இந்திரன் முதலானோருக்கு கொண்டாட்டம். இது தெரிந்தவுடனே வானர வீரர்களெல்லாம் ராமனின் வெற்றி செய்தியை சொல்லிக்கொண்டு இங்குமங்கும் ஓடினர்.
ஆகாசத்தில் திவ்யமான கந்தர்வர்கள், மாருதர்கள் முதலான எல்லாரும் தேவர்கள் அனைவரும் கூடி ராமனை கொண்டாடினர். பூமாரியாக பொழிந்தனர். ததசகாமம் சுக்ரீவ மங்கதஞ்ச விபீஷணம் சகார ராகவ பிரீதா ஹத்வா ராட்சச புங்கவம். அரக்கர் தலைவனை ராமன் அழித்தபடியால் அங்கிருந்த அனைவருக்கும், சுக்ரீவனுக்கும் அங்கதனுக்கும் ஹனுமானுக்கும் அனைவரும் ஆனந்தப்பட்டனர். தத பிரஜக்மு பிரசமம் மருத்கணாக திச பிரசேதுர் விமலம் நபோபவத். அழகான மந்தமாருதம் காத்து வீசித்து ஆகாயத்தில் சூரியன் தெளிந்து ஒளிவிட்டான். இப்படியாய் இடமே பார்ப்பதற்கு அழகாக மாறிற்று. அதிலிருந்து 109வது சர்க்கத்தை அடைகிறோம். ராவணன் மாண்டான். என்னதான் பகைவனாக இருந்தாலும் அண்ணனாயிற்றே. விபீஷணன் அழுது புலம்புகிறார். பிராதரம் நிகதம் திருஷ்டுவா சயானம் நிர்ஜிதம் ரணே. ரணபூமியில் கீழே தலையிலிருந்து கிரீட்டம் உருண்டோட கைகளும் கால்களும் பரப்பிக்கொண்டு ராவணன் கிடக்கிறான். அவனை பார்த்து விபீஷணன் புலம்புகிறான். வீரனே, விக்ராந்தனே, உலகத்தில் பெரும் புகழ் படைத்தவனே, அனைத்து சாத்திரங்களும் அறிந்தவனே, இப்படி யாராலும் ஜெயிக்கப்பட முடியாதவனே, உன் இந்திரியங்களுக்கு தோற்று விழுந்து விட்டாய். எத்தனை நல்வார்த்தைகள் சொன்னோம். நான் சொன்ன நல்ல வார்த்தையெல்லாம் உன் மகன் இந்திரஜித்துக்கும் பிரஹஸ்தனுக்கும் கும்பகர்ணனுக்கும் அதிகாயன் நராந்தகனுக்கும் பிடிக்கவில்லை. அவர்கள் வார்த்தையைத்தான் நீ கேட்டாய். நல்ல வார்த்தை உன் காதில் ஏறவில்லை. ஆனாலும் ஒன்று உண்மை, கதசேது சுனீதானாம் கதோ தர்மஸ்ய விக்கிரஹ கத சத்வஸ்ய சங்கேப சுஹஸ்தானாம் கதிர்கதா. உலகத்தில் தான தர்மங்கள் பட்டு போகும், வீரமே அஸ்தமித்து போகும். உன்னை போன்ற பலசாலி இனி யார் உளர்? இனி தேவர்களுக்கெல்லாம் கொண்டாட்டம். கிம் சேஷமிகலோகஸ்ய கதசத்வஸ்ய சம்பிரதி ரணே ராட்சச சார்தூலே பிரசுப்த இவ பாம்சுஷு. இப்படி போய் தூசியோட தூசியாக கீழே கிடக்கிறாய். இதற்காகவா நீ பிறந்தாய்? உன்னுடைய நெருப்பு போன்ற தேஜஸ் ஒளி இது கண்டு நெருப்பே மங்குமே. சூரியனுடைய ஒளி நம்ம நாட்டில் வீசினது கிடையாதே, இப்ப அனைத்தும் போயித்தே. ஓ அண்ணனே, உன்னை இழந்தேனே என்று விபீஷணன் கதறுகிறான். ராமன் அவனுக்கு நல்வார்த்தை சொல்லி தேற்றினான். நாயம் வினஷ்டோ விச்சேஷ்டா சமரே சண்ட விக்ரமஹ. கவலைப்படாத விபீஷணா, வீரர்களுக்கு மரணமும் ஜனனமும் சமானமானது. அவர்கள் அது கண்டு கலங்குவதில்லை. அவன் சிறந்த வீரன். அவன் நன்கு போரிட்டு கடைசி வரைக்கும் தனக்குன்னு போர், தனக்கென்னு புகழை தேடிக்கொண்டுதான் இறந்திருக்கிறான். நைவம் வினஷ்டா சோச்சியந்தே க்ஷத்ர தர்ம வியவஸ்திதாக. அரக்கர்கள் போரைக் கண்டு கலங்குவர்களா?
க்ஷத்திரியர்களான நாங்கள் தான் கலங்குவோமா? அவன் மரணமடைந்தான், ஆனால் ஆத்மா ஒரு நாளும் முடியப் போவதில்லை. நைகாந்த விஜயோருத்தே யுத்தே பூதபூர்வ கதாச்சன. இதற்கு முன்னும் இப்படி யாரும் சண்டை செய்ததில்லை, இனியும் செய்ய போவதில்லை. ததேவன் நிச்சயம் திருஷ்டுவா தத்துவமாஸ்தாய விஜ்வரஹ. ஆத்மா நித்தியம், சரீரம் அனித்தியம். வீரர்கள் வீரஸ்வர்க்கம் அடைந்தால் அவர்கள் சொர்க்கம் அடைவர். ரணபூமியில் யுத்தம் பண்ணி அழிந்திருக்கிறான், என் கையால் மாண்டிருக்கிறான், அவன் சொர்க்கத்துக்கே செல்வான், வீரஸ்வர்க்கம் அடைவான். கவலைப்படாதே, தேற்றிக்கொள், மேலே ஆக வேண்டிய காரியங்கள் உள்ளன. உவாச்ச சோக சந்தப்தா பிராதுர்ஹிதம் அனந்தரம். இப்படியெல்லாம் ராமன் கூறுவதை கேட்ட விபீஷணன் மேலும் கூறினான். யோயம் விமர்தவே விபக்ன பூர்வ சுரை சமஸ்தைரபி வாசவேன பவந்தமாசாத்திய ரணே விபக்னஹ வேலாமிவாசாத்திய யதா சமுத்திரஹ. எப்படி கடல் வந்து தன் கரையை பெயர்க்கலாமோ, கடல் கரையை பெயர்த்தால் கரை தாங்க முடியுமா? அதை போல ராமா, நீ ராவணனை அழித்து விட்டாய். மேலே என்ன செய்ய வேண்டும்? ஏஷா ஆஹிதாக்னிஷ்ச மகாதபாச்ச வேதாந்தகா கர்மசுச்ச அக்ரேசூரஹ சதஸ்ய வாக்கியை கருணைர் மகாத்மா சம்போதிதா. இனி மேற்கொண்டு நான் என்ன செய்ய வேண்டும் என்று விபீஷணன் கேட்க, இவனுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்குகளை செய், இங்கிருக்கும் பெண்களெல்லாம் அப்புறப்படுத்து, யாரும் வராமல் பார்த்துக்கொள். மரணாந்தானி வைராணி நிர்விருத்தம் ந பிரயோஜனம் கிரியதாமஸ்ய சம்ஸ்காரா மமாப்யேஷ யதா தவ. இவனுடைய சம்ஸ்காரத்தை செய் என்று ராமன் மேலே அழகான ஒரு அர்த்தம் கூறப்போகிறார். அங்குதான் ராமனின் பெருமையை தெரிந்து கொள்ளப் போகிறோம். தற்போது புலகரம் பக்த ஆஞ்சநேய சுவாமியினிடத்தில் விடைபெற்று புறப்படும்.